அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது மஹாத்ரயா ரா அவர்களின் தாயம் என்ற புத்தகத்திலிருந்து 4 தலைப்புகள். உங்களிடம் சரியான கேள்விகள் இருக்கின்றனவா? நல்லவர்களுக்கு ஏன் மோசமான விஷயங்கள் நடக்கின்றன என்று ஒருவர் கேட்டார். அதற்கு பாதிரியார், கேள்வியே தவறாக இருக்கும்போது அதற்கு நான் விடையளிக்க வேண்டும் என்று எப்படி நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள் என்று பதிலளித்தார். கேள்வி இப்படியாகத்தான் இருந்திருக்க வேண்டும். நல்லவர்களுக்கு மோசமான விஷயங்கள் நடக்கும்போது அவர்களுக்கு என்ன நிகழ்கிறது? அப்போது அவர்கள் சிறந்தவர்கள் ஆகின்றனர் என்பது பதிலாக இருந்திருக்கும். நம் முன்னேற்றத்தின் வேகத்தை தீர்மானிப்பது நம் அறிவு அல்ல, மாறாக அந்த அறிவை நாம் உபயோகிக்கும் விதம்தான் அதை தீர்மானிக்கிறது. சரியான கேள்விகளை எப்படி கேட்க வேண்டும் என்பது நமக்கு தெரியும் போதுதான் நம் அறிவை நம்மால் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் எனக்கு ஏன் இவ்வாறு நிகழ்கிறது என்று கேளுங்கள். உங்கள் அறிவின் பதிலை கூர்ந்து கவனியுங்கள். உங்களுக்கு அளிக்கப்பட்டுள்ள எண்ணற்ற ஆசீர்வாதங்களுக்காக ஏன் எனக்கு இவ்வாறு நிகழ்கிறது என்று மீண்டும் கேளுங்கள். இப்போதும் உங்கள் அறிவின் குரலை கேளுங்கள். இரண்டு பதில்களுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டை கவனியுங்கள். கேள்வியின் சக்தியை அனுபவியுங்கள். கேள்விகள் பெரும் சக்தி வாய்ந்தவை. சரியான நேரத்தில் கேட்கப்படும் ஒரு சரியான கேள்வி நம் அறிவின் போக்கை மாற்றிவிடும். அதோடு நம் வாழ்வின் போக்கையும் மாற்றிவிடும். ஏன் எனக்கு போய் இப்படி நிகழ்கிறது என்ற கேள்வி உங்களை சுய பச்சாதாபத்திற்கு இட்டுச் செல்லும் திசையில் உங்கள் அறிவை இயக்கும். அப்போது இதிலிருந்து நான் எதை கற்றுக்கொள்ளலாம் என்று கேளுங்கள். உயர்ந்த பக்குவத்திற்கு அது உங்களை வழிநடத்தும். அவள் ஏன் என்னை புரிந்து கொள்ளவில்லை என்ற கேள்வி அடுத்தவரை குற்றப்படுத்தி உங்களையும் பலியானவராக உணரச் செய்யும் போக்கில் உங்கள் அறிவை இயக்கும். மாறாக அவள் என்னை புரிந்து கொள்வதற்கு அவளை நான் எவ்வாறு அணுக வேண்டும் என்று கேளுங்கள். சூழ்நிலை உங்கள் கட்டுப்பாட்டிற்குள் இருப்பதாக உணர்வீர்கள். அது உங்களை இன்னும் அதிக வளங்கள் நிறைந்த பொறுப்பான நிலைக்கு இட்டுச் செல்வதை அறிவீர்கள். தேக்கமடைந்துள்ளதாக நீங்கள் உணர்ந்தால், உங்களால் இயன்ற வேகத்தில் நீங்கள் வளரவில்லை என்றால், உங்கள் இலக்குகளுக்கு இட்டுச் செல்லும் திசையில் நீங்கள் செல்லாவிட்டால், ஒரே மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் மீண்டும் மீண்டும் சந்தித்துக் கொண்டிருந்தால், அப்போது நீங்கள் சரியான கேள்விகளை கேட்பதில்லை என்று உறுதியாக கூறலாம். எனவே உங்கள் அறிவை நீங்கள் சரியாக இயக்கவில்லை என்று கருதலாம்.
அடுத்தது என்னவாக இருக்கக்கூடும்? நான் ஏற்கனவே செய்து கொண்டிருப்பதை இன்னும் சிறப்பாக எப்படி செய்யலாம்? மிஞ்சி மிஞ்சி போனால் பெரிதாக என்ன நடந்துவிடும் போன்ற கேள்விகள் வாழ்வு குறித்து நீங்கள் கொண்டுள்ள கண்ணோட்டத்தை முற்றிலுமாக மாற்றிவிடும். நீங்களோ அல்லது இவ்வுலகமோ உங்கள் அறிவிடம் கேட்கும் எந்த கேள்விக்கும் விடையளிக்க வேண்டிய இயல்பான கட்டாயம் நம் அறிவிற்கு உண்டு. எனவே சரியான கேள்விகளை தேர்ந்தெடுத்து உங்கள் அறிவை ஆக்கப்பூர்வமான வழிகளில் இயக்குங்கள். நோபல் பரிசு பெற்ற இயற்பியலாளர் இசிடார் ஐசக் ராபி பெரிதாக எதுவும் திட்டமிடாமலேயே என் தாயார்தான் என்னை ஓர் அறிவியல் அறிஞராக ஆக்கினார். புரூக்ளினில் உள்ள ஒவ்வொரு யூத தாயாரும் தன் குழந்தை பள்ளியிலிருந்து திரும்பியவுடன் இன்று ஏதேனும் கற்றுக்கொண்டாயா என்று கேட்பதுதான் வழக்கம். ஆனால் என் தாயாரோ, இஸ்ஸி, இன்று ஏதேனும் ஒரு நல்ல கேள்வியை கேட்டாயா என்று என்னிடம் கேட்பார். அந்த வித்தியாசம் நல்ல கேள்விகளை கேட்டதுதான் என்னை ஓர் அறிவியல் அறிஞர் ஆக்கியது என்று கூறினார். ஆப்பிள் ஏன் கீழே விழுகிறது என்று ஒருவர் கேட்டார். அன்றிலிருந்து உலகம் முற்றிலுமாக மாறியது. உண்மையில் அனைத்து கண்டுபிடிப்புகளும் கண்டறிதல்களும் ஒரு கேள்வியில்தான் துவங்குகின்றன. அர்ஜுனன் தன் கேள்விகளால் கிருஷ்ணரின் அறிவுக்கு ஒரு திசையை காட்டினான். அதை நாம் பகவத்கீதை என்ற பெயரில் அழைக்கிறோம். எல்லா விடைகளும் உங்களிடம் இல்லாவிட்டால் பரவாயில்லை. இங்கு முக்கியமான விஷயம் உங்களிடம் சரியான கேள்விகள் இருக்கின்றனவா என்பதுதான். உங்கள் அறிவு காத்து கொண்டிருக்கிறது. கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். ஒவ்வொருவரும் உன்னிப்பாக பார்த்து கொண்டுதான் இருக்கின்றனர். அவரது புகைப்பழக்கம் மற்றும் புகையிலை பழக்கத்தை ஒதுக்கிவிட்டால் என் தந்தை ஒரு மாபெரும் மனிதர்தான் என்று எத்தனை நாட்களுக்குத்தான் நாம் நம்மையே அமைதிப்படுத்திக் கொள்ளப் போகிறோம்? நாம் நம் ஆசிரியரின் நடத்தையை பார்க்க தேவையில்லை. அவரது போதனைகளை மட்டும் எடுத்துக்கொண்டு மீதியை விட்டுவிட வேண்டும் என்று எத்தனை காலம்தான் நம்மையே திருப்திப்படுத்திக் கொள்வோம்? எது சரி எது தவறு என்று தீர்மானிப்பதற்கு நான் உலகளாவிய நீதிபதி அல்ல. உலகளவில் சரியானவையும் தவறானவையும் கிடையாது என்பதையும் நான் அறிவேன். விருப்பத் தேர்வு செய்ய மற்றொருவருக்கு இருக்கும் சுதந்திரத்தை தடுப்பதற்கு நான் யார்? ஆனால் எனக்கு சரி என்று தோன்றும் விஷயத்தை என் குழந்தைகள் தேர்ந்தெடுப்பதால் நான் மகிழ்ச்சி அடைவேனா? என்னிடம் இருக்கும் பழக்கங்களுக்காக நான் மிகவும் பெருமைப்படுகிறேன் என்று எப்போதேனும் என்னால் கூற முடியுமா? பிறர் என் நடத்தையை பின்பற்றும் அளவுக்கு என் நடத்தை சரியானதாக இருக்கிறதா?
குறிப்பிட்ட சில பகுதிகளில் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்தமாக என் வாழ்க்கை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறதா அல்லது எச்சரிக்கையாக அமைந்துள்ளதா போன்ற துணிச்சலான கேள்விகளை நீங்களே உங்களை கேளுங்கள். நம் குழந்தைகள் நம்மை எப்போதும் கவனித்துக் கொண்டே இருக்கிறார்கள். தாங்கள் கேட்பதைக் காட்டிலும் தாங்கள் பார்ப்பதிலிருந்து அவர்கள் அதிகம் கற்றுக்கொள்கின்றனர். ஒழுக்க நெறிகள் புத்தகங்களில் இருந்து கற்றுக்கொள்ளப்படுவது இல்லை. மாறாக அவை நம்மை சுற்றி வாழ்ந்து கொண்டிருப்பவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளப்படுகின்றன. உலகம் உங்கள் எடுத்துக்காட்டைத்தான் பின்பற்றும், உங்கள் அறிவுரையை அல்ல. உண்மை என்னவென்றால், ஒரு குரு மௌன நிலையை அடைந்தவுடன் தியானத்தின் குறிக்கோளை அடைந்து விடுகிறார். எனவே அவர் தினமும் தியான பயிற்சியை மேற்கொள்ள வேண்டியதில்லை. ஆனால் அறியாமையில் உழலும் மனிதன் குரு தினமும் தியானிக்காத போது நானும் செய்ய வேண்டியதில்லை என்று விவாதிப்பான். பகவத்கீதை நமக்கு இவ்வாறு நினைவூட்டுகிறது. மாபெரும் மனிதர்கள் செய்யும் செயல்களை அவரை பார்த்து பிறரும் செய்வர். அவர் எந்த தரங்களை நிர்ணயிக்கிறாரோ உலகம் அவற்றை பின்பற்றும். பிறரை உத்வேகப்படுத்துவதற்காக நாம் சில விஷயங்களை செய்தாக வேண்டும். நம் காரணங்கள் எதுவாக இருந்தாலும் அது ஒரு பொருட்டல்ல. நமக்கென்று ஒரு சமூக பொறுப்பு உள்ளது. ஓர் ஒப்பற்ற முன்மாதிரியாக நாம் இருக்க வேண்டும். எது செய்யப்பட வேண்டுமோ அதை செய்யுங்கள். எது செய்யப்படக்கூடாதோ அதை செய்யாதீர்கள். ஓர் ஆசிரியராக, ஒரு மேலாளராக, ஒரு துறையில் முன்னோடியாக, ஒரு பெற்றோராக, குடும்பத் தலைவராக, அரசாங்க பொறுப்பு வகிப்பவராக நாம் அனைவரும் பிறர் பின்பற்றக்கூடிய தரங்களை நிர்ணயம் செய்யும் வழிகளில் வாழ வேண்டும். பிறர் எப்படி சிந்திக்க வேண்டும், பேச வேண்டும், நடந்து கொள்ள வேண்டும், வாழ வேண்டும் என்று நாம் விரும்புகிறோமோ முதலில் நாம் அவ்வாறு சிந்திக்கவும் பேசவும் நடந்து கொள்ளவும் வாழ்ந்து காட்டவும் வேண்டும். நம்மிடமிருந்து நாம் எதிர்பார்க்க விரும்பாதவற்றை உலகத்தாரிடமிருந்து நம்மால் எதிர்பார்க்க முடியாது. காலப்போக்கில் உங்களை சுற்றி இருக்கும் உலகம் உங்களை நகலெடுக்க துவங்கிவிடும். அப்போது நகலெடுக்க தகுதி வாய்ந்த ஒரு சிறந்த முன்மாதிரியாக நீங்கள் இருக்க வேண்டியது அவசியம். யாரும் பார்க்காத போது எப்படி ஆடுவீர்களோ அப்படி ஆடுங்கள் என்று மார்க் டுவைன் கூறினார். எல்லோரும் பார்க்கிறார்கள் என்ற நினைப்பில் வாழுங்கள் என்று நான் உங்களிடம் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். கல்வி என்பது வெறும் ஏட்டுப் படிப்பிற்கு அப்பாற்பட்டது.
கல்வி என்பது உங்கள் மூளைக்குள் போடப்பட்ட உங்கள் வாழ்நாள் முழுவதும் அங்கு பிரளயங்களை உருவாக்கி செரிமானமாகாமல் இருக்கும் எண்ணிக்கையற்ற தகவல்கள் அல்ல. வாழ்வை படைக்கும், மனிதனை உருவாக்கும், நடத்தையை மேம்படுத்தும் யோசனைகளின் தொகுப்புதான் நமக்கு தேவை. நீங்கள் 5 யோசனைகளை தொகுத்து அவற்றை உங்கள் வாழ்வாகவும் நடத்தையாகவும் அமைத்துக் கொண்டு விட்டீர்கள் என்றால் ஒரு மொத்த புத்தக சாலையையும் மனப்பாடம் செய்துள்ள ஒருவரை காட்டிலும் நீங்கள் அதிகமாக கற்றுள்ளீர்கள் என்று அர்த்தம். நடத்தையை உருவாக்கும், மன வலிமையை அதிகரிக்கும், அறிவை பெருக்கும், ஒருவனை தன் சொந்த காலில் நிற்க தகுதி வாய்ந்தவனாக ஆக்கும் கல்விதான் நமக்கு தேவையான கல்வி என்று சுவாமி விவேகானந்தர் கூறினார். ஏட்டுக்கல்விதான் உண்மையான கல்வி என்று நாம் எப்படியோ தவறாக புரிந்து கொண்டுள்ளோம். பெற்றோரிலிருந்து ஆசிரியர்கள் வரை அனைவரின் கவனமும் ஏட்டுப்படிப்பை நோக்கியே அதிகம் சரிந்துவிட்டது. வாழ்க்கையின் அறிவியலை புரிந்து கொள்ள முடியாவிட்டால் பாடத்திட்ட அறிவியலை வைத்துக் கொண்டு ஒரு குழந்தை என்ன செய்யும்? வரலாற்றை படித்து மனப்பாடம் செய்ய நாம் நம் குழந்தைகளுக்கு கற்றுத்தருகிறோம். ஆனால் வரலாற்றை படைக்க நாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பது இல்லை. ஒரு குழந்தையால் சரிவர கருத்து பரிமாற்றம் மேற்கொள்ள முடியவில்லை என்றால் அது 3 மொழிகளை கற்றுக்கொண்டு என்ன பிரயோஜனம்? என்னை தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். ஏட்டுப்படிப்பு எதற்கும் உதவாது என்று நான் கூறவில்லை. ஏட்டுப்படிப்பு மட்டுமே கல்வியை பூர்த்தி செய்வது இல்லை என்றுதான் நான் வலியுறுத்துகிறேன். ஏட்டுப்படிப்பு என்பது ஒரு குழந்தையின் உருவாக்கத்தில் ஒரு அம்சம்தான். அது மட்டுமே ஒரே அம்சம் அல்ல. ஏட்டுப்படிப்பு வாழ்க்கைக்கு உதவும், ஆனால் அது மட்டுமே வாழ்க்கை அல்ல. வாழ்க்கைக்கு இன்னும் அதிகமான பரிமாணங்கள் உள்ளன. வகுப்பில் முதலாவதாக வந்த ஒவ்வொருவரும் வாழ்வில் முதலாவதாக வரவேண்டும் என்ற அவசியம் இல்லை. படிப்பில் சற்று பின்தங்கி இருந்த அனைவரும் வாழ்வில் பின்னடைவை சந்திக்க வேண்டிய அவசியமும் இல்லை. உண்மையில் வாழ்வு குறித்த சராசரி புரிதல் கொண்ட 98% மக்கள் வாழ்க்கையை பற்றி விரிவான புரிதல் கொண்ட 72% மக்களிடம் வேலை செய்கின்றனர். உறவுகள்தான் வாழ்வின் நூலிழைகள். கருத்து பரிமாற்றங்கள் தான் உறவுகளின் உயிர்நாடிகள். வெற்றி என்பது தலைமைத்துவத்தை பற்றியது. ஒன்று, நீங்கள் வழி நடத்துவீர்கள் அல்லது வழி நடத்தப்படுவீர்கள். உங்கள் நேரம் செலவிடப்படும் இடத்தில்தான் உங்கள் எதிர்காலம் உருவாகிறது. சுருங்க கூறினால் நேர நிர்வாக திறமைகள்தான் வாழ்வு நிர்வாக திறமைகள். நீங்கள் பிறரது நம்பிக்கைக்கு உகந்தவராக இருக்கலாம் அல்லது பிறரை நம்பி இருக்கலாம். அது நீங்கள் உங்களை எப்படி பார்க்கிறீர்கள் என்பதை பொறுத்த விஷயம். வாழ்விற்கு இன்றியமையாத இவற்றில் ஒன்று கூட நம் கல்வி திட்டத்தில் அங்கம் வகிக்கவில்லை என்பது வருத்தத்திற்குரிய விஷயம்.
எனவே பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் நம் குழந்தைகளின் எதிர்காலத்திற்கு பொறுப்பேற்பவர்கள் அனைவரும் தயவு செய்து நம் குழந்தைகளை ஒரு குறிப்பிட்ட பாடத்திட்டத்திற்குள் சிறைப்படுத்த வேண்டாம். ஏட்டுக்கல்வியுடன் சேர்த்து வாழ்க்கை கல்வியோடு கை குலுக்கவும் அவர்களை அனுமதியுங்கள். அவர்களது மதிப்பெண்களை மட்டும் பார்க்காமல் அவர்கள் வாழ்வும் மதிப்பாக இருக்கும்படி பார்த்துக் கொள்வோம். மகிழ்ச்சியை சென்றடைய பிரத்யேகமான வழி ஏதும் கிடையாது. மகிழ்ச்சிதான் அவ்வழி. ஒரு வேலையை நீங்களாக விரும்பி தேர்ந்தெடுத்து செய்தால் அதை நீங்கள் அனுபவிப்பீர்கள். இறுதியில் அவ்வேலை நிறைவேற்றப்பட்டவுடன் ஒரு மன நிறைவை பெறுவீர்கள். உங்களுக்கு எது மன நிறைவை தருகிறதோ அதை மீண்டும் மீண்டும் செய்ய துடித்துக் கொண்டு இருப்பீர்கள். அதற்கு மாறாக கட்டாயத்தின் கீழ் நீங்கள் ஒரு வேலையை மேற்கொண்டால் அதை செய்வதில் நீங்கள் போராட வேண்டியிருக்கும். இறுதியில் அவ்வேலை செய்து முடிக்கப்பட்டவுடன் நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். வெறும் நிம்மதியை தரும் எந்த ஒரு செயலையும் எதிர்காலத்தில் நீங்கள் தவிர்த்து விடுவீர்கள். அதை நீங்கள் மீண்டும் செய்தாலும் மிகவும் தயக்கத்துடனேயே செய்வீர்கள். தங்கள் விருப்பப்படி அனைத்தையும் செய்யும் மக்கள் எப்போதும் தங்கள் வாழ்வில் நிறைவுடன் இருப்பார்கள். எனவே வாழ்க்கையை குறித்த தாகம் அவர்களிடம் அதிகமாக இருக்கும். கட்டாயத்தின் காரணமாக செய்யப்படும் மக்களுக்கு வாழ்வில் அலுப்பு ஏற்படும். எனவே சில சமயங்களில் வாழ்க்கையிலிருந்தே விலகி ஓடிவிட நினைக்கும் அளவுக்கு அவர்கள் துணிகின்றனர். தங்கள் அன்றாட வேலைகளை செய்வதற்கு கூட மக்கள் விரும்புவது இல்லை. அவர்கள் சமைக்க தயங்குகின்றனர். முன்னதாகவே சமைக்கப்பட்ட உணவுகள், துரித உணவுகள், குளிர்பதனப்படுத்தப்பட்ட உணவுகள் மற்றும் ஆயத்த உணவுகள் ஆகியவை ஒவ்வொரு சமையலறையையும் நோக்கி படையெடுக்கவில்லையா? ஆற அமர்ந்து தங்கள் உணவை அனுபவிக்கும் மக்கள் அவ்வளவாக விரும்புவதில்லை. காலை உணவை தவிர்ப்பதும் மதிய உணவுக்கு நேரமின்றி தவிப்பதும் பொதுவான விஷயங்களாகி வருகின்றன அல்லவா? பள்ளிக்கு செல்வதற்கு குழந்தைகள் தயங்குவதை காட்டிலும் வேலைக்கு செல்வதற்கு பெரியவர்கள் அதிகமாக தயங்குகின்றனர். திங்கட்கிழமை காலை நேரங்களில் ஏற்படும் மாரடைப்புகளின் எண்ணிக்கை அதிகரிப்பதற்கு உங்களால் வேறு என்ன விளக்கங்களை கொடுக்க முடியும்? வாழ்வில் இன்றியமையாத அனைத்து விஷயங்களும் கட்டாயப்படுத்துதலாக கருதப்பட்டால் ஒவ்வொரு விஷயமும் செய்து முடிக்கப்பட்டவுடன் நிம்மதி பெருமூச்சு விட வேண்டியிருந்தால் நம் வாழ்வின் தரத்தை நம்மால் எவ்வாறு மேம்படுத்த முடியும்? நாம் செய்யும் அனைத்திலும் கொண்டாட்டத்தை சேர்த்துக் கொள்வது நல்லது.
நான் அதை செய்ய வேண்டும், நான் அதை செய்தே ஆக வேண்டும் என்ற மனப்போக்கிலிருந்து நான் அதை செய்ய விரும்புகிறேன் என்ற மனப்போக்கிற்கு மாற வேண்டும். நம் ஒவ்வொரு நடவடிக்கையும் நம் விருப்பத் தேர்வாக இருக்க வேண்டும். குதூகலமும் நிறைவும் நிறைந்ததாக இருக்க வேண்டும். ஒரு விஷயம் கண்டிப்பாக செய்யப்பட்டே ஆக வேண்டும் என்ற பட்சத்தில் அதை மகிழ்ச்சியுடன் அனுபவித்து செய்வதே சிறந்தது. குருவே, ஞானோதயம் பெறுவதற்கு முன்னும் ஞானோதயம் பெற்ற பிறகும் நீங்கள் கிணற்றிலிருந்து தண்ணீர் இறைத்துக் கொண்டும் மரங்களை வெட்டி கொண்டும் தான் இருக்கிறீர்கள். உங்கள் நடவடிக்கைகளில் எந்த ஒரு மாற்றமும் எனக்கு தென்படவில்லையே என்று சீடன் கேட்டான். அதற்கு, என் நடவடிக்கைகளில் எந்த மாற்றமும் இல்லை, ஆனால் அவற்றின் தரம் மாறிவிட்டது என்று குரு பதிலளித்தார். நீங்கள் நேசிக்கும் ஒரு வேலையை தேர்ந்தெடுங்கள். அதன் பிறகு உங்கள் வாழ்வில் ஒரு நாள் கூட நீங்கள் வேலை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது என்று கன்ஃபூசியஸ் மிக பொருத்தமாக கூறினார். மகிழ்ச்சியை சென்றடைய பிரத்யேகமான வழி ஏதும் கிடையாது. மகிழ்ச்சிதான் அவ்வழி. இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.